Narpavi Narpavi Narpavi. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். பாசமிக்க கடகராசி நேயர்கள், கடக லக்னத்துக்காரங்க, சந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுத்த கடகராசி கடக லக்னக்காரங்க. கடகம் அப்படின்னாலே தமிழ்நாட்டை குறிக்கக்கூடியது. கடகம் ஒரு விதத்தில் இந்தியாவையும் குறிக்கக்கூடியது. இந்தியா சுதந்திரம் வாங்கினப்போ ஜாதகம் அதற்கு வந்து போட்டது கடகராசியாக தான், கடக லக்னமாக தான் வந்தது. ஸோ அதனால் வந்து மென்மையானவர்கள், பாசமானவர்கள், சந்தோஷத்தை வந்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். கடகராசி தான் வாழ்க்கையில் வந்து நிறையா கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, ஆறுக்குரியவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு அது வந்து அங்கே கடகத்திலேயே வந்து இருக்கும். குரு உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் பூசம் அங்கே இருக்கும். அதுக்கடுத்தது வந்து புனர்பூசமும் அங்கே இருக்கும். புனர்பூசத்தில் ஒரு இது வரும். பூசமும் அங்கே தான் இருக்கும். ஆயிலியமும் அங்கே தான் இருக்கும். அப்போ சனியோடது, குருவோடது, அதுக்கடுத்தது வந்து புதனோடது. அப்போது கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம். அப்போ 6, 8, 12 அந்த 3 நட்சத்திரமுமே அங்கே இருக்கும் அவங்களுக்கு. இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய அவமானப்பட்டிருப்பாங்க. நிறையா வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற வைராக்கியம்லாம் இருக்கும். பாசத்துக்கு கட்டுப்பட்டு நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க. ஸோ இந்த குரு பயிற்சி இவங்களுக்கு எப்படி இருக்குது? குரு வந்து நல்ல இடத்துக்கு வர்றாரு, அது ஒரு விதத்தில் நன்மை. கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். 10லிருந்து இது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்த குரு 11ஆம் இடமான ரிஷபத்துக்கு வரார். 11 லாபஸ்தானம். 11ஆம் இடத்துலேருந்து எங்கே பார்ப்பார்? கடகம், சிம்மம், கன்னியை பார்ப்பார். கன்னியை பார்க்குறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. அங்கே வந்து கேது இருக்கிறதுனால உங்கள் முயற்சிகள் எல்லாம் தடையாக இருந்ததெல்லாம் குரு பார்க்குறதுனால அந்த முயற்சிகள் வெற்றியாகும். அடுத்து கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அஞ்சை பார்க்குறாரு. கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் 7 பார்க்குறாரு. 5, 7, 3 இந்த பார்வை குரு பார்க்க கோடி நன்மை. இந்த பாவங்கள் எல்லாமே விருத்தியாகும். இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே விருத்தியாகும். சரி, இது ஜென்ரல் பலனை நாம் டேரட் மூலமாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு மந்தே உங்களுக்கு 10 கோப்பைகள், வெற்றி கோப்பைகள். ஆஹா, அற்புதமாக வந்திருக்குது, பிரமாதமாக வந்திருக்குது. அதுவும் 2 நாணயங்கள் வந்திருக்கு. இவ்வளோ நாள் வந்து ரொம்ப அஷ்டம சனிலெல்லாம் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி ஆஹா, அடுத்த கார்டு நட்சத்திரம் தொடர்ந்து வந்து எல்லா பாடலையும் சிக்ஸ் அடிக்கிற தோனி மாதிரியே உங்களுக்கு கார்டு வந்திருக்குது. நாலாவது கார்டு 3 வாள்கள் தலைகீழ், நெகட்டிவ் கார்டு தலைகீழாக வர்றது நல்லது தான். அஞ்சாவது வந்து வீரனின் கோப்பை தலைகீழ், இது தலைகீழாக வரக்கூடாது. முதல் 3லேயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது வந்திருக்குது. அடுத்த 3 தலைகீழாக போயிடுச்சு. அப்போ 6க்கு 3 ஃபஸ்ட் ஹாஃபில் 10 கோப்பைகள் நேர், 2 நாணயங்கள் நேர், நட்சத்திரம் கார்டு நேர், இது 3மே சிறப்பு. அடுத்தது ஏழாவது மாதம், அதாவது ஏழாவது மாதம்னா May, June, July, August, September, October, November. பேரரசி கார்டு தலைகீழ், எம்பரஸ் கார்டு தலையெல்லாம் போகக்கூடாது. நட்சத்திரம் கார்டு தலைகீழ், அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு கார்டு ஹீரோபாண்ட் அப்படிங்கிற நாண குரு கார்டு தலைகீழ். ஏன்னா ஃபஸ்ட் ஹாப்பு ஃபுல்லாக இப்படி இருக்குது, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து ஒரே இதாக இருக்குது. கொஞ்சம் காலை வந்து கலைச்சி தான் பார்ப்போமே எப்படி இருக்குன்னு. நல்லா தான் கலைச்சேன், இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் சட்டியில் இருக்கிறது தான் அகப்பைக்கு வரும். நல்ல வேலை. இந்த கார்டு வந்து 6 கோப்பைகள் வந்திருக்கு. அடுத்தது வேர்ல்டு தலைகீழாக போயிடுச்சு. கடைசி இது 3 நேராக வந்திருக்கு. ஸோ வந்து மொத்தத்தில் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 12 கார்டில் வந்து 5 கார்டு பாசிட்டிவ் கார்டு, 6 கார்டு ஒரு நெகட்டிவ் கார்டு வந்து தலைகீழாக போனதுனால அது நல்லது. ஸோ 6க்கு 6 முதல் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி தான். கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, வீடு வாங்குறது, இது மாதிரியான இது அந்த இதில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அது சிறப்பாக அமைஞ்சிடும். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக அதிகமாக பயன்படுத்தணும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே yellow, red, blue, dark indigo, purple இந்த மாதிரியான கலர்ஸ் தான் வந்திருக்கு. அஷ்டம சனியில் படாத பாடு பட்டுட்டு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிக்கலான காலகட்டத்தில் இருந்த எல்லாருக்குமே வந்து இந்த பீரியட் வந்து சுபிட்சம், சந்தோஷம், மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, மன வாழ்க்கைக்குள் எடுத்துக்கொள்ள சொல்லக்கூடிய விஷயம். குழந்தையை குறிக்கக்கூடிய கார்டு இந்த கார்டெலாம் வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கு காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நட்சத்திரம் கார்டு வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு இதில் ஃபஸ்ட் ஹாஃபில் நேராக வந்திருக்கு, செகண்ட் ஹாஃபில் தலைகீழாக வந்திருக்கு. அப்போ நிறைய செலவினங்கள் செகண்ட் ஹாஃபில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் வரதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகம், சிம்மம், கன்னி 9 3 9 வந்து ராகு கேது.
3, 9ல் ராகு இருக்குது நல்லது. இங்கே உங்களுக்கு வந்து சனி ஒன்று தான் வந்து 8ல் இருக்குது, கொஞ்சம் சரி கிடையாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லை தெய்வங்களை நிறைய கும்பிடணும். நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸ் இன்ஃபினிட்டி வந்து பச்சை குத்துறவங்க பச்சை குத்திக்கோங்க. உங்களால் பச்சை குத்த முடியும்னா பச்சை குத்திக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் யாருனாலும் இது பண்ணலாம். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் டெய்லி வரைங்க. 8 தான் இன்ஃபினிட்டி, சனி தான் இன்ஃபினிட்டி, முடிவெளி நாயகன் அவர் தான். ஸோ அப்போ அதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கிட்டே இருக்க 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 இருக்கவே உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். 888ங்கிற நம்பரை ரூபா நோட்டில் சேருங்க. எப்போல்லாம் 888 நீங்கள் கார் நம்பரில் பார்க்குறீங்களோ, இல்லை ஏதாவது ஒரு டோர் நம்பர்லையோ, இல்லை வேறு எதுலையாவது பார்க்குறீங்கன்னா, ஃபோன் நம்பரில் பார்க்குறீங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்லேயோ ப்ரொஃபைல் பிக்சர்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ அந்த மாதிரிலாம் வைங்க. அது பிரமாதமாக வேலை செய்யும். எழுத வேண்டிய நம்பர் 27852, அதுக்கப்புறமா 70892, அப்புறம் 80589. இந்த நம்பர்ஸ்லாம் எழுதுங்க. சுவிட்ச் வேர்ட்ஸில் வந்து ரீச் அதிகமாக பயன்படுத்துங்க. குஞ்சிதபாதம் அதிகமாக பயன்படுத்துங்க. கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் கேன்சல் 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 கேன்சல்ங்கிறத சேன் பண்ணிக்கோங்க. டிவைன் மணி, கவுண்ட் மணி, அக்ரிகேட்டோ மணி, அக்ரிகேட்டோ மணின்னு சொல்லுங்கள். ஸ்ரீம் பிரீஸ் அடிக்கடி சேன் பண்ணிக்கிட்டே இருங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃபில் நிறைய கார்ட்ஸ் வந்து தலைகீழாக போயிருக்கிறதுனால, அதுவும் பெண் சம்மந்தப்பட்ட கார்டு, குரு சம்மந்தப்பட்ட கார்டுங்கும்போது பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணத்தை வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை, பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படுறது, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அல்ல சண்டை சச்சரவு ஏற்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அஷ்டமச்சனி அதுக்குண்டான விஷயங்களெல்லாம் செய்யும். அதனால் பெண் தெய்வங்களை வழிபடுங்க. சுக்கிரன் சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு நிறைய போங்க. எல்லா ராசிக்கும் எல்லா லக்னத்துக்கும் சொல்லக்கூடிய ஆலயம் தான் சுந்தர மகாலட்சுமி ஆலயம். செங்கல்பட்டு அரசன் கோயில் இது இருக்குது. இது வந்து சென்னையிலேருந்து போகும்போது மதுராந்தகம் அந்த இதெல்லாம் தாண்டி செங்கல்பட்டெல்லாம் தாண்டி போகும்போது படாளம்னு ஒரு கூட்டு ரோடு வரும். அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உள்ள 7 கிலோமீட்டரில் வரும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த கிழமைகளில் போகிறது ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, ஞாயிற்றுக்கிழமைனா ராகு காலத்தில் 4:30 to 6. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கிழமைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமை, 9 வாரம் செவ்வாய்க்கிழமை, 9 வாரம் வெள்ளிக்கிழமைன்னு இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். இந்த கோயில் வந்து இந்த ஒரு வருஷத்துலேயே ரொம்ப பிரபலமாக போகக்கூடிய கோயில். குரு பெயர்ச்சிக்கு இதுதான் வந்து சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஆலயம். நம்மளுடைய குருநாதரான சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் வந்து இந்த கோயிலை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. நம்மளும் நம்மளுடைய சேனலில் வந்து சுந்தர மகாலட்சுமி பற்றின வீடியோ வந்து பேசியிருக்கிறோம். இப்போ இந்த சுந்தர மகாலட்சுமியை பற்றி இனிமேல் எல்லாரும் பேசுவாங்க, ஜோதிடர்கள் எல்லாருமே இதை பற்றி பேசுவாங்க, நிறைய பேர் இதுக்கு போவாங்க, நிறைய பிரபலங்கள் ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே ஏற்படும். திரைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பணங்காசு நிறையா வந்து சேரும். அதே நேரத்தில் அதை ஏமாத்துறதுக்கும் ஆள் வருவாங்க, கவனமாக இருக்கணும். வர காசெல்லாம் ஏன்னா நட்சத்திரம் கார்டு வந்தது அப்படின்னாலே இந்த நட்சத்திரமாக நீங்கள் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம்.
அதே நேரம் உடல் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடியது அதிகமாக ஏற்பட்டுகிட்டே இருக்கும். தன்வந்திரி ஸ்லோகம், தன்வந்திரி மந்திரம் சொல்லிக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் தன்வந்திரி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். அதே மாதிரி திருவாரூரில் கமலமுனி சித்தரை போய் கும்பிடுங்க. திருவாரூர் கோயில் உள்ளேயே கமலமுனி சித்தர் இருப்பார். வாஸ்து விஸ்வகர்மேஸ்வரர் அப்படிங்கிற அங்கே ஒரு சிவபெருமான் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. ரௌத்ர துர்க்கையை வழிபடுங்க. திங்களூர் போயிட்டு வாங்க. திருவிசநல்லூர், திருந்துதேவன்குடி, நண்டார் கோயில்னு சொல்லுவாங்க, கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது, அந்த ஆலயத்துக்கு சொல்லுங்கள். இங்கே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கக்கூடியது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மக்கிட்ட கன்சல்டேஷனுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கான நம்பர்ஸ் தான். உங்களுக்கு ஏதாவது லோகோ வச்சு கொடுக்கணும், உங்களுக்கு ஏதாவது குறியீடு வச்சு கொடுக்கணும், நட்சத்திர குறியீடு வைக்கணும், இல்லை கார் நம்பர் வைக்கணும், வண்டி வாகனத்துக்கு நம்பர் வைக்கணும், அல்லது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட்டுக்கான நம்பர் தான். சந்தேகம் கேட்குறதுக்கு தயவுசெய்து யாரும் அழைக்க வேணாம். எல்லாமே வீடியோலேயே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். செங்கல்பட்டுக்கு எப்படி போகணும், சுந்தர மகாலட்சுமி எப்படி போகணும்னு கேட்டாலாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட ஃபோன் அட்டன் பண்ணுறவங்களுக்கு தெரியாது. ஃபோன் அட்டன் பண்ணுறவங்க வேறு ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் தான் அட்டன் பண்ணுவாங்க. நேரடியாக நான் என்கிட்டயே பேச முடியாது. நான் வந்து இப்போ ஃபோனையே வந்து அவாய்ட் பண்ணிடுறது. சில தொந்தரவுகள் நிறைய வர்றதுனால சும்மாவே ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க ஊர்லேருந்து சுந்தர மகாலட்சுமிக்கு எப்படி போகிறதுன்னு கேட்கக்கூடிய ஆட்களே நிறைய வர ஆரம்பிச்சிட்டதுனால பர்சனல் நம்பர்ஸு கொடுக்கறது கிடையாது. பொதுத்தளத்தில் போடுறதும் கிடையாது. பர்சனல் நம்பர்ஸு நமக்கு வேண்டிய நபர்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறது. அதில் ஃபோன் நம்பர்ஸையே வந்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இதாக இருக்குது. ஸோ வந்து ஜோதிடம் என்னுடைய ஜீவனம். ஜோதிடம் மூலமாக நான் நிறைய நல்ல காரியங்கள் பண்ணுறேன். அதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், இல்லை உங்களுக்கு பிரசனம் பார்க்கணும், டேரக்ட் கார்டில் உங்களுக்கு பார்க்கணும், புதுசாக தொழில் செய்யலாமா, இல்லை புதுசாக ஏதாவது விஷயங்கள் பண்ணலாமா, எந்த காலகட்டத்தில் நமக்கு எந்த விஷயங்கள் நடக்கும், இந்த காலகட்டத்தில் எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த கோயிலுக்கு போகணுங்கிறது தனிநபர் ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். இது எல்லாமே பொது பலன் தான். இதில் எதுவும் டவுட் கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏஞ்சல் கார்டு உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோம். 7 ஆஃப் ஏரியல் வந்திருக்கு. இது வந்தாலே சூப்பரான கார்டு. இது வந்துச்சுனாலே வந்து பொறுமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த கார்டு வந்து சொல்லுது. அதே மாதிரி தெய்வங்களில் வந்து உங்களுக்கு வந்து துர்க்கை வந்திருக்கு. ராகு காலத்தில் துர்க்கைக்கு போய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருங்க, பிரமாதமாக இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.